HEADLINES TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? இன்று ஹேவிளம்பி வருடம் மாதம் தை மாதம் தேதி பதினெட்டாம் தேதி, நாள் புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூசம் மாலை ஐந்தரை மணி வரை, பின்பு ஆயில்யம் நட்சத்திரம். இன்றைய திதி பௌர்ணமி திதி, பின்பு பிரதமை திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்று ராகு காலம் மதியம் பன்னிரண்டு முதல் ஒன்றரை மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முதல் பத்து மணி வரை. இன்று விசேஷம் என்னவென்றால் புதன்கிழமை, கல்வி, வித்தை, எழுத்துக்கு அஸ்திவாரமிடும் நாள். இன்று மாலை சந்திர கிரகணம் இருப்பதால் கிரகண சமயத்தில் எல்லோரும் வீட்டிலிருந்து மந்திர ஜபங்கள், தியானம் முதலியன செய்து பின்பு குளித்து உணவருந்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய ராசி பலன். மேஷராசி. இன்று ஆர்வத்துடன் செயல்படும் உற்சாகம் பெறக்கூடிய ஒரு நாளாக அமையும். ரிஷபராசி. இன்று எச்சரிக்கையாக இருந்தால் பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு வாழலாம். மிதுன ராசி. தனவரவு வருவதற்காக எல்லா முயற்சிகளையும் எடுக்கக்கூடிய நாளாக அமையும். கடகராசி. பந்து மித்திரர்களை சந்தித்து அவரிடம் நட்பு பாராட்டும் நாள். சிம்ம ராசி. எதிர்ப்புகள் விலகி எதிர்பார்க்காத நன்மைகள் கூடும் நாள். கன்னிராசி. நிம்மதியான சூழ்நிலை காணப்படும். துலாம் ராசி. சோதனை உருவாகி அதிலிருந்து மீண்டு வரும் சூழ்நிலை உருவாகும். விருச்சிக ராசி. ஆக்கப்பூர்வமான செயல்களை செய்வதற்கு உற்சாகம் காணப்படும். தனுசு ராசி. எல்லா காரியங்களிலும் நலம் காணப்படும். மகர ராசி. சிந்தனையில் ஆழ்ந்து பிறகு நிவர்த்தி பெறுவீர்கள். கும்பராசி. செய்த நற்செயல்கள் மூலமாக பரிசு கிடைக்கும் வாய்ப்பு. மீனராசி. மனதில் அச்சம் தோன்றி விலகும். நன்றி.